அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு உருளைக்கிழங்கை வச்சு ஒரு டிஃபனும் சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் டிஷ்ஷை கண்டிப்பாக எல்லாருமே ஒரு தடவையாவது செஞ்சு பார்க்கணும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் பாருங்கள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் கிராம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 3 கிராம்பு எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே கொஞ்சமாக பட்டை அதையும் ஆட் பண்ணிவிடுவோம். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து இந்த எண்ணெயிலே ஃபஸ்ட்டு பொரிஞ்சு வரட்டும். இதோட கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் கசகசாவும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்ந்து எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனது வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கணும். 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு தாளித்ததோடு சேர்த்து வெங்காயத்தை நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதும் இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம தக்காளி பழத்தையும் சேர்க்க போகிறோம். ஒரு 3 பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்கிற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே வதங்கணும். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறோம். 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்க தோல் எடுத்துகிட்டு பாயில் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த சைஸு கட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்குல வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சு எடுத்துருக்கோம். உப்பும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த எல்லாமே வேகிறதுக்காக நம்ம தண்ணி சேர்க்குறோம். இப்போ அப்படியே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வெந்தது தான். வெங்காயம் தக்காளி மட்டும் கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், எல்லாமே வெந்து இந்த அளவுக்கு கொதி வருது. இந்த டைமில் நம்ம ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறோம். காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் தான், அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு. தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதித்து வரட்டும். எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி கொதிக்கட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து கொதித்து சூப்பராக நம்மளோட கிரேவி வந்து ரெடி ஆயாச்சு. எவ்வளோ பர்ஃபெக்டாக ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பாருங்கள். நம்ம தண்ணி விட்டோம், சேர்ந்து கொதித்து அவ்வளோ அருமையான ரெசிபி சூப்பராக ரெடி ஆயாச்சு. நம்ம வந்து இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடுது.
இப்போ இன்றைக்கி டிஃபனுக்கு சப்பாத்தி தான். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே இந்த சைட் டிஷ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாகோ இந்த சைட் டிஷ்க்கு பேர். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவை வந்து நம்ம கலந்து எடுத்துட்டோம். இப்போ அதை வந்து நல்லா மெல்லிசாக நீளமாக வந்து உருட்டிட்டு கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் பீசஸாக. எவ்வளோ சப்பாத்தி வேணுமோ அந்த உருண்டைகளுக்கு ஏற்றவாறு கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரே ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கலாம். எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம உருண்டைகளாக உருட்டி வச்சிட்டோம்னா சப்பாத்தி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு 6 உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ அதில் 2ஐ மட்டும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். ரெடியாக வந்து இட்டு வச்சிட்டோம். பேன் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தியை போட்டு எடுக்க வேண்டிதான். ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு சைடும் ரெடியாக எடுத்து சப்பாத்தி எடுத்து நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துடலாம். நம்ம 2 காட்டியிருக்கோம், இன்னொன்றும் பாருங்கள் ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆலு சாகோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டிஃபனுக்கெல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.